திமுக அரசோட அதிகார துஷ்பிரயோகத்திற்கும் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்கும் உச்ச நீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் தகுந்த பாடம் கற்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவிச்சிருக்காரு. அவர் குறிப்பா 4 வழக்குகளை கையில் எடுத்திருக்காரு. ஒன்று கிட்னி முறைகேடு வழக்கு, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, கரூர் கூட்ட நெரிசல் பலி வழக்கு, அடுத்தது மதுரை திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை விவகாரம். இப்படி 4 வழக்கு இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்திலும் வந்துருந்துச்சு. இது சம்பந்தமான நீதிபதிகளுடைய கருத்துக்களை முன் வச்சு அவரு இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. முதல்ல கிட்னி முறைகேடு வழக்கு. கிட்னி முறைகேடு வழக்கு சம்பந்தமா திமுகவுடைய எம்எல்ஏவுடைய மருத்துவமனையில கிட்னி முறைகேடு நடந்ததா ஒரு வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நடந்துச்சு. இந்த வழக்குல சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்துச்சு. ஆனா தாங்கள் பரிந்துரைக்கிற நபர்களை தான் அந்த குழுவுல இருக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சொல்லும்போது அதற்கு உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவிச்சிருக்கு. திமுக எம்எல்ஏவுக்கு எதிரான ஒரு வழக்குல விசாரணை குழுவுல தாங்கள் பரிந்துரைக்கிற நியமிக்கிற அதிகாரிகள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசு சொல்லுவது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடானது அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்துச்சு. இதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சுச்சு. இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது சிபிஐ விசாரணைக்கு தடை செய்ய உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவிச்சிருக்கு. சிபிஐ விசாரணைக்கு திமுக அரசு அஞ்சுவது ஏன் அப்படின்னு அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு கேள்வியும் வச்சிருக்காரு. கரூர் தவெக பிரச்சார கூட்டத்துல 41 பேர் உயிரிழந்த விவகாரத்துல உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சிருந்துச்சு. இதை எதிர்த்து தவெக சார்பில் உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது உச்சநீதிமன்றம் முக்கியமான ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அவங்க கேட்ட ஒரு கேள்வி, மதுரை உயர்நீதிமன்ற கிளையில அங்க விசாரணையில போயிட்டு இருக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றத்துல எதற்காக இதை எடுத்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதையே அண்ணாமலையும் கேள்வி வச்சிருக்காரு. திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்கா விவகாரத்துல அங்க விலங்குகள் பலியிடக்கூடாதுங்கிறத ஒரு விவகாரத்துல சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வு ஒரு முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, 2 நீதிபதிகள் மாறுபட்ட ஒரு கருத்தை பிறப்பிச்சிருந்தாங்க. ஆனால் மூன்றாவது நீதிபதி ஏற்கனவே நீதியரசர் ஸ்ரீமதியோட கருத்துக்கு உடன்பட்டு அந்த தர்காவுல விலங்குகள் பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதைத்தான் அண்ணாமலை கேள்வி கேட்டிருக்காங்க. டெல்லியிலிருந்து மதுரை வரை அனைத்து நீதிமன்றங்களும் திமுக அரசுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்பிச்சிருக்காங்க அப்படின்னு தமிழக பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்காரு.